தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு, மாவட்ட தலைவர், அரியலூர் மாவட்டம், பாரதிய ஜனதா கட்சி. இந்த திமுக இந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாது, நீதி கிடைக்கக்கூடாது, இது வந்து மக்கள் மத்தியில் பேசுபொருளாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதை திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பெண் மேலேயே எல்லா பழியையும் போற்றணுங்கிற ஒரு விஷயத்தை திட்டமிட்டு அவர்களுடைய ஆதரவாளர்களிடம் சொல்லி நிறைய வீடியோக்களை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆதரவாளர்கள், திமுக பேச்சாளர்கள்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, பதினோரு மணிக்கும் அந்த பொண்ணுக்கு அந்த இடத்துல என்ன வேலை, அவ தப்பு பண்ணுங்கிற எண்ணத்தோடு தானே போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த பெண்ணையும் அந்த பெண்ணை பெற்றவர்களையும் அசிங்கப்படுத்தும் கேவலப்படுத்தும் நோக்கத்தோடு நிறைய வீடியோ அப்லோட் ஆயிட்டு இருக்கு. நான் தெரியாம தான் கேட்குறேன், பெண்கள் என்றால் பத்து மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாதா? தாழ்பால் போட்டுட்டு வீட்டு கதவு பின்னாடி ஒளிந்து கொள்ள வேண்டுமா? அந்த நிலையில தான் தமிழக காவல்துறை இயங்கி கொண்டிருக்கிறதா? இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் mk stalin அவர்கள் பதவி விலகிவிட வேண்டியதானே? சிஎம் போஸ்ட்லேருந்து ராஜினாமா செய்ய வேண்டியதானே? உங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. அந்த பெண் பதினோரு மணிக்கு வெளியே போனா என்ன? அப்ப ஏழு மணிக்கு பாய் ஃப்ரெண்டோட ஒரு பெண் வெளியே போயிட்டா சேஃப்டியா இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா நம்ம? அப்ப ஏழு மணிக்கு பாய் ஃப்ரெண்டோட வெளியே போகலாமா? என்னத்தை கட்டமைக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க? நான் தெரியாம தான் கேட்குறேன். சரி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு ஆட்டோக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலே இரவு பதினோரு பன்னெண்டு மணிக்கு அந்த பொண்ணு ஆட்டோல தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்தார்களே, அப்ப அதை பத்தி நீங்க பேசியிருக்கலாம் இல்லையா? பதினோரு மணிக்கு ஏன் இந்த பொண்ணு வெளியே வந்ததுன்னு விளக்கு மாத்தாலேயே அடிப்பாங்க பேசுறவங்களெல்லாம் மக்கள். அதனால அப்பெல்லாம் வாயை திறக்கல. இன்னைக்கு அந்த பெண் ஆண் நண்பரோட பதினோரு மணிக்கு வெளியே இருந்தாங்கங்கிற ஒரே ஒரு காரணத்தை வச்சு அந்த பெண்ணையும் அந்த பெண்ணை பெற்றவர்களையும் அசிங்கப்படுத்துகிறீர்களே, நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா? இல்ல மெத்த பெரிய இடத்துல சொசைட்டில இருக்கிறாங்கல்ல, ஒரு வழக்கறிஞர், ஒரு டாக்டர், ஒரு அரசியல்வாதி, ஒரு திமுக கவுன்சிலரோட பொண்ணுக்கு இந்த நிலைமைன்னா கூட உங்களால வாய் திறந்து இது மாதிரி பேச முடியுமா? அந்த பாதிக்கப்பட்ட பெண் யாருன்னே தெரியாது, அவருக்கு பெரிய பின்புலம் கிடையாது என்பதனால அந்த பெண் மீது தவறு பழி போடுகிறோமே, இது சரியா? நான் ரெண்டாவது கேட்குறேன், பெண்கள் பதினோரு மணிக்கு வெளியே போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும், இரவு ஒரு மணிக்கு போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும். நான் பாதுகாப்போடு இருப்போம், தமிழக அரசாங்கம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது என்ற நம்பிக்கையில தான் எல்லா பெண்களும் வெளியே போயிட்டு வராங்க. இரவு ஐடி கம்பெனிலலாம் நைட் ஷிஃப்ட் டியூட்டிக்கெல்லாம் போகிறாங்களே, எ எந்த நம்பிக்கையில்? போலீஸ் பாதுகாப்பாக இருப்பாங்க, அரசாங்கம் பாதுகாப்பாக இருக்கும், சமுதாயம் பாதுகாப்பாக இருக்குங்கிற நம்பிக்கையில தானே பெண்கள் நாங்கள்லாம் வெளியே வரோம். அதை விட்டுட்டு ஒரு இந்த வேதனைப்படக்கூடிய வெட்கி தலைப்பட வெட்கி தலை குனிய வேண்டிய இந்த விஷயத்திற்கு பதினோரு மணிக்கு ஆண் நண்பரோடு வெளியே போனதுனால இப்படி நடந்துருச்சுன்னு சொல்றீங்களே, வெட்கமாக இல்லையா? நீங்களாம் மனிதர்கள் தானா? இல்லை மனித முகம் படைத்த மிருகங்களா இது மாதிரி சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறத தயவு செய்து நிப்பாட்டிட்டு நம்ம வீட்டு பெண்களாக எல்லா பெண்களையும் நினைக்க வேண்டும். அந்த தவறு என்பது ஒரு பெண் விருப்பப்பட்டு ஒரு ஆணோட இருக்கிறது தப்பு இல்லைங்க, அது அந்த பெண்ணோட சொந்த விஷயம். ஒரு பெண் விருப்பப்படாமல் மூணு மனித மிருகங்கள் அவளை கொதறி வெறி நாய் கொதறின மாதிரி கொதறி வச்சிருக்கு. இதெல்லாம் வேதனைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? ஒரு லாயர் ஒருத்தன் பேசுகிறான், அந்த பொண்ணு உயிரோட இல்லை அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டானுங்க. இவ என்ன சல்லாபம் காம எண்ணத்தோட தானே இவ வெளியே போயிருக்கானெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறான். அதுக்கு சப்போர்ட் பண்ணி எக்கச்சக்க ஆயிரக்கணக்கான லைக்ஸு, அதுக்கு கமெண்ட்ஸு. வெக்கமா இல்லையா அந்த லைக் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம்? தப்பு யாருக்கு நடந்தாலும் அது வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம் தானே. அந்த பெண் விருப்பப்படாமல் ஒரு மூணு மனித மிருகங்கள் வெளியே கடிச்சு கொதறி போட்டு போயிட்டா அந்த பொண்ணு பதினோரு மணிக்கு ஆண் நண்பரோட போன சரின்னு சொல்கிறீங்களே, நியாயமா? நாமும் பெண் தானே. இந்த கமெண்ட்ஸில் போட்டதில் எத்தனை பெண்கள் இருந்தாங்க தெரியுமா? அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அண்ணா நீங்கள் சொல்வது சரி, அந்த பெண்ணை ஒரு தீ ஒரு குற்றம் புரிந்தவள் போல் நம்ம வந்து கிரியேட் பண்ணுறது தவறு. நாளைக்கு அந்த இடத்துல நம்மளையும் நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சியும் நம்ம பெண்களையும் வைத்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எப்படி எது எப்படி இருந்தாலும் இந்த தமிழக அரசாங்கமும் தமிழக காவல்துறையும் கண்டிப்பாக இந்த பெண்ணுடைய பிரச்சனைக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இவர்களுடைய கட்டமைப்பு சரியில்லை, பெண் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதற்காக தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் mk stalin அவர்கள் கண்டிப்பாக பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.